ஐங்கார ஹ்ரீங்கார ரகஸ்யயுக்த ஸ்ரீங்கார கூட்டார்த்த மகாவிபூத்யாம் ஓம்காரமர்ம பிரதிபாதினிப்யாம் நமோ நம ஸ்ரீ குருபாதுகாப்யாம். எல்லாம் வல்ல குரு திருவடிகளை விசேஷமாக நமஸ்கரித்து திருமந்திர திருவுலாவிலே இன்றைய தினம் நாம் 24வது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். நாம் சேர்க்கின்ற பொருட்கள், இந்த உலகத்திலே நாம் ஓடி ஓடி சேர்த்து செல்வங்களை சேர்க்கிறோமே, தனங்களை சேர்க்கிறோமே, பொருட்களை சேர்க்கிறோமே, இது அத்தனையும் எப்போ உருப்படியாகும் அப்படின்னு கேட்டா ஈஸ்வரார்ப்பணம் பண்ணும் பொழுதுதான் அது உருப்படியாகும். அப்படி இல்லைன்னு சொன்னா அது வீண் இல்லையா? ஆக அந்த பாடலே அற்புதமா, அந்த கருத்தே இந்த அற்புதமான பாடலே சொல்கிறார். போற்றிசைத்தும் புகழ்ந்தும் புனிதன் அடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் ஆற்றியது என்று மயலுற்ற சிந்தனையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. அதாவது மன்னி நிற்கிறாராம் இறைவன். மன்னின்னா நெருங்கி நிற்கிறாராம். எப்ப நெருங்கி நிற்கிறார்? தேற்றுமின், உறுதி எடுக்கும் பொழுது. எதுக்கு உறுதி? துதித்து போற்றி புகழ்ந்து இசை பாடி குறையில்லாத நிறையுடைய தூயவனான இறைவனுடைய திருவடியை தினந்தோறும் மறக்காமல் மனத்திலே இருத்தி துதித்து உறுதியாகிருங்கள் அப்படின்னு சொல்றார். ஈட்டிய செல்வமெல்லாம் ஈஸ்வர சேவைக்கே உரியதுன்னு நினையுங்கோ. தாம் ஈட்டிய செல்வமெல்லாம் தன்னுடைய உடிமை, தன்னுடைய உடைமை அப்படின்னுலாம் நினைச்சு மயங்கக்கூடிய மன மயக்கத்தை விட்டொழித்து யார் நிற்கிறார்களோ அவர்களிடத்திலே தான் இறைவன் நெருங்கி வந்து நல்லருள் புரிகிறான் அப்படின்னு சொல்றார். ஆக எனது உனதென்ற ஆசையை அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் சொல்றார். அந்த எனதென்று அவர்களோடு பிணங்கேன்னு சொல்றார் அபிராமி பட்டர். அதே தான் இங்கேயும். ஏன்னா ஒரு நல்ல சங்கம், ஒரு நல்ல சத்சங்கத்தின் மூலமாக இறைவனை அடையலாம். அடியார்களை பிடித்தால் ஆண்டவனை அடையலாம். அப்ப அடியார்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? எனது உனது என்றிருப்பார் யாவரோடும் பிணங்கார். அபிராமி பட்டரை போல யாவரோடும் பிணங்கார். அப்படி பிணங்காமல் இறைவனிடத்தில் எல்லாம் ஈஸ்வரார்ப்பணமா, எல்லாம் ஈஸ்வர பிரசாதமாக பாவிக்க வேண்டும். அப்படி பாவித்தா இறைவன் நம்மை நாடி வருகிறார் அப்படின்னு சொல்கிறார். நம்மிடத்திலே மயக்கம் கொள்கிறாராம் அல்லது நெருங்கி வருகிறார் அப்படின்னு சொல்றார்.